பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து புருஷன் வீட்டிற்கு அனுப்பி வைத்த பிறகு எல்லா பெற்றோருக்கும் தோன்றும் ஆசை எனக்கும் மனைவி சாவித்திரிக்கும் தோன்றியது புருஷன் வீட்டில் அவள் எப்படி இருக்கிறாள் என்று பார்க்க வேண்டுமென்ற ஆசைதான் அது புருஷன் வீட்டிற்கு செல்லும் பெண் அங்கு சந்தோஷமாக இருப்பாள் என்பது உண்மைதான் அந்த சந்தேகம் எங்களுக்கு இல்லை எல்லோரையும் எங்கும் எப்போதும் அனுசரித்து செல்லும் சுபாவம் உள்ளவள்தான் எங்கள் பெண் விஜயா எல்லோரிடமும் அன்பாக பேசி பிரியமாக பழகுகிறவள்தான் எல்லோரையும் மதிப்பவள்தான் மரியாதை அளிக்கக்கூடியவள்தான் ஆனாலும் அவள் புருஷன் வீட்டில் எல்லோரிடமும் எப்படி பழகுகிறாளோ என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இருந்தது அதற்கு காரணம் ஒரே பெண்ணின்று நாங்கள் அவளை செல்லமாக வளர்த்ததுதான் அவளை தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடுவோம் எதை கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்து அடுத்த வேலையை பார்ப்போம் அவள் எதை செய்தாலும் பாராட்டுவோம் ரொம்ப சூப்பராக இருக்கு என்று புகழ்வோம் அதனால் அவள் இஷ்டம் போலத்தான் வீட்டில் எதுவும் நடக்கும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்யணும் என்பால் ஒரு நாள் அவள் சொன்னதை சிறமேற்கொண்டு செய்ய உருளைக்கிழங்கு வாங்கி வர காய்கறி கடைக்கு ஓடுவேன் ஒரு நாள் வாழைக்காய் பொடிமாஸ் இன்னொரு நாள் பீன் சுசிலி மற்றொரு நாள் அவியல் அடுத்த நாள் கத்தரிக்காய் முருங்கைக்காய் சேனை போட்டு பொரித்த கூட்டு என்பாள் அவள் சொன்னதற்கு மறு பேச்சு பேசாமல் அவள் கேட்டதையெல்லாம் செய்து கொடுப்போம் தினமும் அவள் என்ன சொல்கிறாளோ அந்த சமையல் தான் சாப்பாடு தான் டிஃபன் தான் சாப்பாட்டு விஷயத்தில்தான் விஜயா இப்படி போலிருக்கிறது என்று எண்ணிவிட வேண்டாம் ட்ரெஸ் அணிகிற விஷயத்திலும் அவள் இஷ்டம்தான் நான் என் மனைவி சாவித்ரி என் பெண் விஜயா என்று மூன்று பேர்தானே எங்கள் வீட்டில் ஒரு டிவி தான் வைத்திருக்கிறோம் அதில் ஆலய தரிசனம் உபன்யாசம் கதா காலட்சேபம் கர்நாடக கச்சேரி என எதையும் எங்களை பார்க்க விட கையில் வைத்திருக்கும் ரிமோட்டின் பட்டனை மாத்தி மாத்தி அழுத்தி ஏதேதோ சேனலை வைத்து கொண்டிருப்பாள் டிவி சப்தம் அடுத்த தெருவரை கேட்கும் சத்தத்தை குறைச்சு வை விஜி என்று நான் எப்போதாவது ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும் அதான் தினமும் ரெண்டு பேரும் கோவில் குளம்னு போறீங்களே அது போதாதா வீட்டில் டிவியில் கூட சுவாமியை தரிசிக்கணுமா கற்பூரம் காட்டுறதை பார்த்து கண்ணத்துல போட்டுக்கணுமா எவ்வளவு சேனலில் எவ்வளோ உபயோகமான எல்லாம் வருது அதையெல்லாம் பார்க்க வேண்டாமா என்று படபடவென பேசுவாள் விஜயா எல்லாம் நீங்கள் கொடுக்கிற இடம் என்பது போல என்னை பார்ப்பாள் சாவித்ரி போராடி இன்னும் கொஞ்சம் நல்ல கல்யாணமாகி புருஷ வீட்டுக்கு நம்ம தானே என்பது போல அவளை பார்ப்பேன் இது மாதிரி இன்னும் எவ்வளவோ வீட்டில் பீரோ கட்டில் அறையில் ஒவ்வொரு பொருட்களும் அவள் இஷ்டப்படிதான் இருக்க வேண்டும் இங்கே இருக்கும் போது அவள் ஆசைப்படும்படி நடக்க நாங்களும் உடன்படுவோம் கல்யாணமாகி புருஷன் வீட்டிற்கு போனப்புறம் அங்கே அவள் இஷ்டப்படி எல்லாம் நடக்குமா அவள் எங்களிடம்தான் பிடிவாதம் காட்ட முடியும் நாங்கள் அவளை பெற்றவர்கள் பொறுத்து கொள்கிறோம் என்றிருக்கிறோம் கணவன் மாமனார் மாமியார் சகித்து கொள்வர் எங்கள் பொண்ணுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கு அதை நீங்கள் தயவு செய்து பொருட்படுத்த கூடாது என்று சம்மந்தி வீட்டாரிடம் சொல்ல வேண்டும் போல் இருந்தது அது நாமே நம்ம பொண்ணை காட்டி கொடுத்தது போலாகிவிடுமே என்று நானும் சாவித்திரியும் வாயை மூடி அவளை கணவன் வீட்டிற்கு அனுப்பி வைத்தோம் அங்கே அவள் தான் விரும்புகிறபடிதான் தான் சமையல் செய்ய வேண்டும் தான் இன்னென்ன ட்ரெஸ் தான் போடுவேன் என்பது போல எல்லாம் ஒரு நாளைப் போல தினமும் சொன்னால் அவர்கள் விஜியை அம்மா வீட்டிற்கு ரயிலேற்றி அனுப்பிவிட மாட்டார்களா இந்த கவலையே என்னையும் சாவித்திரியையும் தினம் தினம் வாட்டி எடுத்தது புருஷன் வீட்டில் விஜயா எப்படி இருக்கிறாள் என்பதை நேரில் பார்த்துவிட்டு வந்தால் ஒழிய எங்கள் கவலை தீராது என்று தோன்றவே நானும் சாவித்திரியும் திருநெல்வேலி சென்று அவளை பார்த்துவிட்டு வந்துவிட வேண்டும் வேண்டுமென்று கிளம்பிவிட்டோம் எங்கள் சம்பந்தி சம்பந்தி அம்மா மருமகன் எல்லோரும் வாங்க வாங்க என்று இன்முகத்தோடு வரவேற்றதும் நாங்கள் பயப்படும்படியாக எதுவும் நடக்கவில்லை போலிருக்கிறது என்று கொஞ்சம் சமாதானம் அடைந்தோம் விஜி உன் பெற்றோர் இங்கே பத்து நாள் தங்க போறாங்க கன்னியாகுமரி கிருஷ்ணாபுரம் பாபநாசம் குற்றாலையெல்லாம் அழைச்சிண்டு போய் காட்டிட்டு வரலாம் என்றார் சம்பந்தி செண்பகராமன் என்ன இவங்க இங்க பத்து நாள் தங்க போகிறாங்களா ரொம்ப சந்தோஷமா இருக்குமாம்மா என்று ஒரு குழந்தையை போல குதூகலித்து சொன்னாள் விஜயா விஜி கத்தரிக்காய் எண்ணெய் கறி பண்ணு மஞ்ச பூசணிக்காய் சாம்பார் செய்யி கோஸ் கூட்டு பண்ணு அப்பள வடாம்பொறி சேமியா பாயாசவை என்றாள் அம்மாள் அத்தனையும் விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத சமையல் ஐட்டங்கள் நீங்கள் கொஞ்சம் எனக்கு உதவி செய்யுங்கம்மா எல்லாத்தையும் நிமிஷத்தில் செஞ்சிடுறேன் என்றாள் விஜயா சொன்ன பிரகாரம் மாமியார் காய்கறி நறுக்கி கொடுக்க புடவையை தூக்கி இடுப்பில் சொருகி சமையலையும் சடுதியில் விஜயா நானும் சாவித்திரியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டோம் அப்பா அம்மா வளைச்சிண்டு சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வரலா விஜி மஞ்ச பட்டு புடவை எடுத்து உடுத்திக்கோ என்றாள் சம்மந்தியம்மா மஞ்சள் நிறம் விஜயாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது சாயங்காலம் கோவிலுக்கு நாங்கள் போகும்போது விஜயா மஞ்சள் பட்டு புடவையை முகம் சுளிக்காமல் ஒரு முணுமுணுப்பு கூட இல்லாமல் உடுத்தி வந்தது எனக்கும் சாவித்திரிக்கும் ஆச்சரியமாக இருந்தது எங்களை நாங்களே கிள்ளிக்கொண்டோம் வலித்தது கனவில்லை நிஜம்தான் நாங்கள் ஒரு வாரம் சம்மந்தி வீட்டில் இருந்தோம் அந்த ஒரு வாரமும் அங்கே இருப்பது எங்கள் பெண் விஜயாதான் என்பதை எங்களால் கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லை அவள் மாமனார் மாமியார் கணவர் ஆகியோர் என்ன சொல்கின்றனரோ அதை தட்டாமல் செய்தால் தட்டாமல் செய்தால் என்பதை விட அதையெல்லாம் மிகவும் சந்தோஷமாக செய்தால் என்பதை கண்கூடாக பார்த்தோம் எப்படி இப்படி விஜயா முற்றிலும் மாறி போனாள் என்ற கேள்விக்குறி என் மனதிலும் சாவித்ரி மனதிலும் எழுந்தது தனியாக இருக்கும்போது எங்கள் மனதை குடைந்து கொண்டிருந்த கேள்வியை விஜயாவிடம் கேட்டுவிட்டோம் ரொம்ப சிம்பிள்பா சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் இங்கேயோ எப்போவோ நான் படிச்சது இந்த வீட்டுக்குள்ள நான் காலடி எடுத்து வச்சப்போ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது இங்கே இனிமே நான் மாமனார் மாமியார் கணவரோட வாழ்ந்தாகணும் அவங்க என்கிட்ட அன்பா பிரியமா நடந்துக்கணும்னா அவங்கள நான் சந்தோஷமா வச்சுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன் இந்த வீட்டிலேயே எனக்கு நிறைவான வாழ்க்கை கிடைக்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுன்னு தீர்மானிச்சு அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சேன் சந்தோஷமா இருக்கேன் என்றாள் விஜயா திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் பெண் அங்கே தான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விஜயாவே தன் வாயால் சொன்னதை கேட்டதும் எனக்கும் சாவித்ரிக்கும் பெரும் நிம்மதியாயிற்று அந்த நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் விஜயாவை நினைத்து பெருமை கொண்டவாறே வீடு வந்து சேர்ந்தோம்